ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நேரம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் பாருங்க, முழுமையா பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காம அழுத்திவிட்டு நமது சேனலோட சந்தாதாரராக மாறிவிடும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்னைக்கு புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் செப்டம்பர் மாதம் ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க புதன்கிழமை, தமிழ் வருடத்துல சோபகிருத வருடம் ஆவணி மாதம் இருபதாம் நாள். இன்னைக்கு கோகுலாஷ்டமி தின நண்பர்களே. விஷ்ணு பகவான் புதிய அவதாரம் எடுத்த நாள், கண்ணனாக அவதரித்த திருநாள் இன்றைய தினம் நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் எல்லாருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, wish you many more happy returns of the day from today for ever. இன்னைக்கு நமது தனுசு ராசி அன்பர்களுக்கு கிரக நிலையிலே காணும் பொழுது இன்றைய தினம் செவ்வாய் பகவான் ஐந்து குடையவன் ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறது நல்ல யோகமான அமைப்பு நண்பர்களே. மேலும் ஒன்பதாம் இடத்துல புதன் சூரியன் சேர்க்கையும் எட்டாம் இடத்துல சுக்கிர பகவானும் இருக்கிறார்கள். இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது தனுசு ராசி அன்பர்களுக்கு அதிகமான மகிழ்ச்சிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மன மகிழ்ச்சியான ஒரு சந்தோஷமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு நெருக்கமான நண்பர்கள், உறவினர்கள், உங்களை அண்டை வீட்டார் முதற்கொண்டு நண்பர்கள் முதற்கொண்டு உறவினர்கள் மட்டும் இல்லாமல் உங்கள் அண்டை வீட்டார் முதற்கொண்டு உங்களுக்கு ஆதரவு தருவாங்க. அலுவலக பணிகளும் சக ஊழியர்கள் ஆதரவு பெருகும், நண்பர்கள் வெளியில உங்களுக்கு ஆதரவு பெருகும், சகோதர சகோதரிகள் எல்லாருமே உங்களுக்கு ஆதரவு உங்களுக்கு அதிகமாக செலுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களால் வந்து நிறைய வெற்றிகளை பெற முடியும். உங்களுக்கு தேவையான ஆதரவுகள், உதவிகள் தக்க தருணத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள்கள். மேலும் உங்களுடைய திறமைகள் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக வெளிப்படும். எனவே அலுவலக பணிகளில் உங்கள் திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்தி நீங்கள் மற்றவங்களை ஆச்சரியப்படுத்தி நல்ல காரிய வெற்றிகளும் நீங்கள் இன்றைய சிறப்பாக அமைத்துக் கொள்ள முடியும். எனவே ஆஃபீஸில் உங்களுக்கு பிடித்தமான வேலைகள், உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும் போது உங்களுக்கு அது மகிழ்ச்சியாக உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான நல்ல ஒரு சந்தர்ப்பங்கள் உருவாகி நீங்கள் அதிகமான வெற்றிகளை பெறக்கூடிய நல்ல திருப்தியான ஒரு மன திருப்தியான சூழலை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். ஆஃபீஸ் ஒர்க் இன்னைக்கு சூப்பராக இருக்கு நண்பர்களே. உங்களை பார்த்து மற்றவங்க ஆச்சரியப்படக்கூடிய வகையில் உங்களுக்கு நல்ல ஒரு கெத்தான நாளாக அலுவலக பணிகள் இன்றைய தினம் அமையும். மேலும் உங்களுக்கு கடன் உதவிகள் வேணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டு இருந்தீங்கன்னா எதிர்பார்த்த இடத்துல இருந்து உங்களுக்கு தேவையான கடன் உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. இன்றைய தினம் உங்க தந்தை வழியில உங்களுக்கு என்ன பரிபூர்ணமான ஒத்துழைப்பு வேண்டுமோ எல்லாமே இன்னைக்கு கிடைக்கும். உங்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்து கொடுப்பதற்கு உங்க பெற்றோர்கள் உதவிகரமாக இருப்பாங்க. இன்றைய தினம் எதிர்பாராத சில உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு ஆதரவு உதவிகள் எல்லாம் வேற லெவலில் பெருகக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையறதுனால இன்னைக்கு உங்களுக்கு காரிய வெற்றிகளுக்கு குறைவே இருக்காதுங்க. இன்றைய தினம் மனம் நிம்மதி பெறக்கூடிய ஒரு நாளாக அமையும். இன்றைய தினம் உங்களுக்கு எதிரான வம்பு வழக்குகள், பஞ்சாயத்துகள் ஏதாவது பெண்டிங் வந்து தீர்ப்புகள் வந்து நிலுவையில் இருந்தது அப்படின்னா இப்பொழுது உங்களுக்கு சாதகமான நல்ல திருப்பங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே.
இமேஜினேஷன், கற்பனை சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு யோகமான ஒரு நாளுங்க. யாரெல்லாம் வந்து இமேஜினேஷன் சம்பந்தமான துறைகள், குறிப்பாக யோசித்து யோசித்து கவிதை எழுதுறது அல்லது கதை கட்டுரைகள் எழுதுறது போன்ற சிந்தித்து செயல்படக்கூடிய நிறைய வேலைகள், அதிகமாக சிந்தனை சம்பந்தமான வேலைகளில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு அதிர்ஷ்டகரமான ஒரு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல முன்னேற்றங்கள் கற்பனை சார்ந்த துறையில் இருக்க நண்பர்களே. இன்றைய தினம் எதிர்பாராத வகையில் உங்களுக்கும் நல்ல உதவிகள் கிடைக்கும் நண்பர்களே. உங்கள் திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்த முடியும். நல்ல ஆதரவு கிடைக்கும். மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைகிறது. நீங்க இன்னையிலிருந்து தியானம் செய்ய துவங்கலாங்க. தியானம் செய்வதன் மூலமாக உங்களது உடலும் மனமும் நல்ல ஆரோக்கியம் பெறும் நண்பர்களே. நீங்கள் உங்களையே வந்து நல்ல புரிதலை ஏற்படுத்திக் கொள்வதற்கு தியானம் கண்டிப்பாக உங்களுக்கு உதவியாக அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் ஆடம்பரமான வாழ்க்கை முறை மூலமாக உங்களுக்கு டென்ஷன் தான் ஆகுங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். ஸோ ஆடம்பரமாக செயல்படுறதை இன்னைக்கு தவிர்த்து விட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். முடிந்த அளவுக்கு சிக்கனமாக சிம்பிளாக நீங்க இருக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. வீட்டில் வந்து டென்ஷன் இல்லாமல் தவிர்க்கிறதுக்கு நல்ல வழிமுறையாக அது அமையும். இன்றைய தினம் பண வரவுகள் உங்களுக்கு அதிகமாக இருக்கு அப்படின்னா அதை நீங்க எங்க முதலீடு செய்யறதெல்லாம் நீங்க யோசிக்கும் போது ரியல் எஸ்டேட்ல முதலீடு செய்யறது உங்களுக்கு நல்லது. தகுந்த ஆலோசனைகள் மற்றும் உங்க எக்ஸ்பீரியன்ஸை வச்சு நீங்க ரியல் எஸ்டேட்ல நிறைய பணம் சம்பாதிக்க முடியும், முதலீடுகள் செய்யலாம் நண்பர்களே. இன்றைய தினம் வீட்டுக்கு வந்து லேட்டா வர்றதன் காரணமாக நீங்கள் வந்து கொஞ்சம் மன டென்ஷன்களை ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்கிறதுனால வீட்டுக்கு நீங்கள் கரெக்டான நேரத்துக்கு வரதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்க நண்பர்களே. வேலைகளை சீக்கிரமாக முடிங்க. இன்றைய தினம் மற்றவங்களுக்காக அதிகமாக செலவு செய்யறதையும் தவிர்த்திட வேண்டியது அவ்வளவு அவசியம் நண்பர்களே. மற்றவங்களுக்கு நீங்க செலவு செய்யும் போது உங்களை அவங்க யூஸ் பண்ணிக்குவாங்க. ஸோ நீங்க செலவுகளை இன்னைக்கு கண்ட்ரோல் பண்றது ரொம்ப அவசியம். மற்றவங்களுக்காக நீங்க இன்னைக்கு அதிகமாக பணத்தை வந்து கொட்டாதீங்க நண்பர்களே. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது மனம் கவர்ந்த காதலுடைய கைகளில் உங்களுக்கு சௌகரியமான ஒரு காதல் வாழ்க்கை இன்னைக்கு காத்திருக்குங்க. எனவே ஆனந்தமான ஒரு காதல் வாழ்க்கையை உச்சக்கட்டத்தை அடையக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் காதல் வாழ்க்கையில் அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணும்போது உங்க வேலைகள் அதனால பாதிப்புகள் ஏற்படலாம். ஸோ உங்க வேலைகளை நீங்கள் பின்னுக்கு தள்ளிட்டு இங்க காதல் வாழ்க்கையில் ஈடுபடுவதை தவிர்த்து விட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ அதுல கொஞ்சம் நீங்க கவனமா இருந்தீங்கன்னா போதும். இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளாக உங்களுக்கு அமையும். காதல் வாழ்க்கை இனிமையாக அமையும். இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் சில பேர் வந்து நீங்க எதிரிகளாக நினைச்சிருப்பீங்க. சில பேர் பார்க்கறதுக்கே உங்களுக்கு பிடிச்சிருக்காது. பார்த்தோன்னுமே சொல்லி நீங்க வந்து இவங்களை எதிரிகள்னு சொல்லிட்டு மனசுல வந்து ஒரு முடிவு பண்ணி வச்சிருப்பீங்க. ஆனா உண்மையிலேயே வந்து அவர்கள் கூட பழகும்போது தான் உங்களுக்கு தெரியும் அவர் உங்களையே வந்து நலம் விசாரிக்கக்கூடிய ஒரு நலம் விரும்பி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மற்றவங்களை தோற்றத்தை பார்த்து எடப்படக்கூடாதுங்க. எதிரிகளாக நீங்கள் நினைத்தவர்கள் வந்து உண்மையிலேயே நல்ல குணம் படைத்தவர்களாக இருக்கக்கூடிய ஒரு உணர்வுகள் என்றது உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. இன்றைய தினம் உங்களுக்கு பயணங்கள் மூலமாக நல்ல பலன்கள் கிடைக்கும். எனவே பயணங்களை நீங்கள் தவிர்க்க வேண்டாம் நண்பர்களே. ஆனால் செலவுகள் அதிகமாகலாம். பயணங்களின் போது செலவுகளை கண்ட்ரோல் பண்றதுக்கான முயற்சிகளையும் நீங்கள் மேற்கொள்ளுங்கள். ரொம்ப நாளைக்கு முன்னாடி வரைக்கும் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக சந்தோஷம் இருந்திருக்கலாம் திருமண வாழ்க்கையில. ஆனா இப்ப கடந்த சில நாட்களாக திருமண வாழ்க்கையில மகிழ்ச்சியிலே இல்லை அப்படின்னு நீங்க வருத்தப்பட்டீங்கன்னா இப்பொழுது அந்த மாதிரியான மகிழ்ச்சியான தருணங்கள் திரும்ப வருது நண்பர்களே. உங்க வாழ்க்கை துணையோட நீங்கள் அதிக நேரத்தை ஸ்பெண்ட் பண்ண முடியும். இன்றைய தினம் இல்லற வாழ்க்கை உங்களுக்கு மகிழ்ச்சியாக மாறக்கூடிய நல்ல யோகத்தை நீங்கள் பெறக்கூடிய ஒரு நாள்ங்க. இந்த அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் நீங்கள் தியானம் செய்யுங்கள். அதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் உண்டு. நல்ல ஆதரவுகள், நல்ல உதவிகள், எதிர்பாராத உதவிகள் என அனை அற்புதமான திருப்திகரமான ஒரு வாழ்வு இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்றைக்கி நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இன்றைய தினம் எல்லோ கலரை பயன்படுத்துங்க. மஞ்சள் நிறம் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது. மேலும் இன்றைய தினத்துக்கான உங்களுக்கு அதிர்ஷ்ட எண் நம்பர் த்ரீ பயன்படுத்தலாம். மூன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நம்ம தனுசு ராசி நண்பர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் மூலம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இந்த தினம் உங்களுக்கு நெருக்கமான நண்பர்கள் உறவினர்களுடைய ஆதரவு இன்னைக்கு வெவ்வேறு வகையில் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு எதிரான வம்பு வழக்குகளை இப்பொழுது சாதகமான தீர்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள்ங்க. பஞ்சாயத்துகள் உங்களுக்கு எதிராக இருந்தால் அதெல்லாம் இன்னைக்கு நல்ல தீர்ப்பு கிடைக்கும். மகிழ்ச்சியான ஒரு நாள்கள், நல்ல ஆதரவு பெறக்கூடிய ஒரு நாள், நல்ல தீர்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு எதிர்பாராத உதவிகள் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் தேவையான உதவிகளை தக்க தருணத்தில் கிடைக்க பெறுவீங்க. உங்க தந்தை வழியில கூட உங்களுக்கு நீங்க செய்யக்கூடிய வேலைகளுக்கு நல்ல ஒரு ஆதரவு, நல்ல ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான ஒரு நாள்ங்க. எதிர்பாராத வகையில் உங்களுக்கு நல்ல உதவிகள் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள், ஒத்துழைப்பு நிறைந்த நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு அலுவலக பணிகளை உங்களுக்கு மன திருப்தி வேற லெவலில் பெறுவீங்க. உங்களுக்கு அலுவலக பணிகளில் இருக்கக்கூடிய சூழ்நிலை வந்து உங்களுக்கு மனதிற்கு பிடித்த மாதிரி மாறக்கூடிய நல்ல யோகம் இருக்கு. கடன் உதவிகள்லாம் கேட்ட இடத்துல கிடைக்கும் அற்புதமான ஒரு நாள். உங்க திறமைகளை வெளிப்படுத்தும் போது நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் போது அதை நீங்க பயன்படுத்திக்கலாம். உங்க திறமைகளை நீங்கள் முழுமையாக வெளிப்படுத்த முடியும். நல்ல தருணம் இது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள்கள். திருப்தியான அலுவலக பணிகள் இருக்கு. கடன் உதவிகள் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான திறமைகள் வெளிப்படக்கூடிய ஒரு நாள்கள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.